அட அட அட, என்ன அம்சமாக தூக்குற பையனா பொண்ணான்னு தெரில, ஆனால் பாக்கியசாலி கொடுத்து வச்சவன் வைங்கல. மணி எத்தனை தெரியுமா? நேரம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து. எக்ஸாக்ட்லி பன்னெண்டாகிறதுக்கு அஞ்சு நிமிஷம். வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. ஆனால் சார் மட்டும் சேஃப்டியாக படுத்து கிடக்கிறாப்புல. ஊர் எவ்வளவு பரபரப்பாக இருக்குது தெரியுமா? நிஜமா பாகிஸ்தான் பார்டர் ரேஞ்சுக்கு ஒரு மாதிரி எல்லாருமே வந்து திரியிறாங்கன்னு வைங்களேன். ஆனால் இவங்களுக்கு எவனை பற்றியும் கல கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை. என்னம்மா வாழ்க்கையை அனுபவித்து தூங்கிட்டு இருக்காருன்றீங்க. ஏன்னா இன்னைக்கு சந்தை, சாதாரண நாள்னா கூட ஊர் ஒரு மாதிரி ரம்மியமாக இருக்கும்னு வைங்களேன். சந்தை அன்னைக்கு ஊர் ரணகலமாக இருக்கும். நீ உடம்பு ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் ராத்திரி பகலாக நீ தூங்கலைனாலும் அன்னைக்கு கொண்டாந்து சந்தைக்குள்ளே உன்னை விட்டோம்னா அன்னைக்கு ஒரு பொழுது உனக்கு உடம்புல எங்கேருந்து தான் அந்த அட்ரனலைன் ரஷ் வரும்ன்றது தெரியாது. அவங்கள பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்மளும் கத்த ஆரம்பிச்சிடும், ஏன் அஞ்சு அஞ்சு மீன் மீன் ஏன் புல் வாங்கலை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அந்த அட்மாஸ்பியருக்கு நம்மளையும் இழுத்துட்டு போயிடுவாங்கன்னு வைக்கல. ஆனால் அப்படி என்னதான் நைட் டியூட்டி பார்த்தாப்புலன்னு தெரில. நிஜமாக எவனை பற்றியும் எது don't care. அந்த ஸ்டாலின் ஐயா சொல்லுவார்ல, I don't care அப்படின்ற மாதிரி அழகாக செம்ம க்யூட்டாக இருக்கிறதுலே வந்து அதுதான் இந்த தூங்குறதோ இந்த டீப் ஸ்லீப்பு அதை பற்றிலாம் எவனும் இல்லை. எல்லோரும் சொல்லுவாங்க இல்லை, அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன்டா நாய் மாதிரி கத்துற நாய் மாதிரி கத்துறன்னு. அதே மாதிரி இன்னொன்று தெரிஞ்சுங்க, நாய் மாதிரி இந்த மாதிரி தூங்கவும் கற்றுக்கணும் சார். வெறும் கத்துறதை மட்டும் நம்ம ஏன் நெகட்டிவிட்டியை மட்டும் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே அவ்வளோ ஆச்சரியம் சார். எனக்கு எவ்வளோ பேருக்குன்னு தெரியல, ஆனால் எனக்கு இருக்க சின்னதாக ஏதாச்சும் ஒரு சவுண்டு கிவுண்டு இல்லை லைட் எரிகிறது, ஒரு சின்ன மூமெண்ட் இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த அந்த ஒரு சென்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பயங்கரமாக வந்து அவேக் ஆகிடும் நமக்கு டீப் ஸ்லீப். ஆனால் பல பேர் நான் பார்த்துருக்கேன், அதான் இந்த நாய் மாதிரி, அதான் நாய் மாதிரினா இப்படி தூங்குது இல்லையா, இதெல்லாம் ஒரு கொடுப்பினை. இதே மாதிரி கொடுத்து வச்ச பல மனுஷங்களை நான் பார்த்துருக்கேன். கத்தணும், காதுக்குள்ளே போய் கத்தணும். அலாரம் அடித்து ஆஃப் பண்ணுற பழக்கமே கிடையாது. ஆனால் அப்படிலாம் தூங்க அவங்கெல்லாம் பார்க்குறப்ப சில நேரத்தில் எரிச்சலாக இருக்கும். ஆனால் இப்போ தான் அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் அப்படின்றது தெரியுது. பரவாயில்ல, இந்த மாதிரி அதாவது நாற்பது வயசானா நாய் குணம் வாங்கல்ல, அந்த நாற்பது இல்லை எண்பது வயசானாலும் நாய்க்கிட்ட இல்லாத ஒரு குணம் நமக்கு, அதாவது அதுக்கிட்ட இருக்கிற குணம் நம்மக்கிட்ட இல்லாத ஒரு குணம் நிம்மதி. நாய் அது எப்பயுமே நம்ம நினைக்கிற காட்டுக்கு சிங்கம் ராஜாவாக இருந்தாலும் ஊருக்கு சிங்கம்.